திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, ஜோதிட குறிப்புகள் 1000 என்ற நூலிலிருந்து சில ஜோதிட குறிப்புகளை அனுபவபூர்வமாக அவைகள் பொருந்துகிறதா என்று நாம் ஆய்வு செய்து வருகிறோம். அந்த வகையிலே அழகான தோற்றம் என்பது குறித்து இதற்கு முன்பு 2 வீடியோக்களில் பல உதாரண ஜாதகங்களோடு உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டேன் அதற்கான விதியை. இப்போ இன்னொரு விதி, அழகுமிக்க தோற்றம் எவ்வாறு அமைகிறது, அதுவும் ஆண்களுக்கு கட்டுமஸ்தான தோற்றம். ஆண்களுடைய அழகு என்று சொல்லும்போது அதை ஒரு அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் என்று நிபுணர்கள் பரிந்துரை செய்கின்றார்கள். அந்த மாதிரியான தோற்றம் எவ்வாறு அமைகிறது என்று சொன்னால் அதற்கான ஒரு விதி. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கு பெண்மையின் நளினம் மிகவும் அதிகமாக இருக்கும்படியான முறையிலே இந்த விதி பொருந்தும். அது எப்படி என்று சொன்னால், பொதுவாக 12 ராசிகளிலும் ஆண் ராசிகள் பெண் ராசிகள் என்று தனித்தனியாக இருக்கின்றன. 12 ராசிகளிலும் இதிலே 12 ராசிகளில் ஆண் ராசிகள் எவை என்றால் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த 6 ராசிகளும் அதாவது ஒற்றைப்படை ராசிகள். 1, 3, 5, 7 அப்படி வரும், 9, 11 இவைகளெல்லாம் ஆண் ராசிகள் என்றும், இரட்டைப்படை ராசிகளான ரிஷபம் அதாவது 2, 4, 6 அப்படி அந்த வரிசை 8, 10ன்னு அப்படி பார்க்கும் பொழுது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த ராசிகள் பெண் ராசிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய லக்கணமும் ராசியும் ஆண் ராசிகளாக இருந்து அவர் ஆணாக பிறந்தால் அந்த ஜாதகர் கட்டுமஸ்தான ஆணழகனாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். மற்ற கிரகங்களும் நல்ல முறையில் அமைந்துவிட்டால் அந்த கட்டுமஸ்தான தோற்றத்தை வைத்து அந்த உடல் பயிற்சி முதலியவைகளை செய்து அதன் மூலம் அவர் தன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் அபிவிருத்தி செய்வதற்கு தீர்மானிப்பதற்கு அந்த கட்டுமஸ்தான தோற்றத்தை அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்வார். அதாவது நல்ல கட்டுமஸ்தான உடல் இருக்கும், அதை வைத்து காவல்துறையில் ஒரு பெரிய அதிகாரியாக அவர் சேர்ந்து விடுவார். இல்லைன்னா இராணுவத்தில் சேர்ந்து மேலும் படிப்படியாக வளர்ந்து தன்னை வளர்த்து கொள்வார். இப்படி அந்த கட்டுமஸ்தான தோற்றத்தை வைத்து அதற்கேற்ற துறைகளில் அவர் வளர்ச்சி பெறுவது, அல்லது திரைப்படத்துறையிலே ஒரு நல்ல அந்த கட்டுமஸ்தான உடல் பங்கை வைத்து ஒரு பெரிய அளவிலே தன் நடிகராக வளர்வது, இதெல்லாம் சாத்தியம். பெண்களுக்கு ஒரு பெண் ஜாதகத்திலே பெண் ராசி லக்கணமாகவும் இன்னொரு பெண் ராசி அல்லது அதே பெண் ராசியோ ராசியாகவும், அதாவது பெண்களுக்கு பெண் ராசிகள் ராசி லக்கணம் இரண்டும் அமைய வேண்டும். இவ்வாறு இரண்டுமே பெண் ராசிகளாக லக்கணமும் ராசியும் அமைந்து விட்டால் அந்த பெண் மிகவும் அழகும் நளினமும் நல்ல மங்களகரமான தோற்றமும் உடையவராக இருப்பார். மற்ற கிரகங்கள் எல்லாம் துணை செய்யும் பட்சத்தில் அந்த அழகு வைத்து அவர் மேலும் மேலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கும் அந்த அழகு பயன்படும். இப்போ ஆண் ராசிகள் லக்கணமாகவும் ராசியாகவும் அமைந்த ஆண் ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக பார்ப்போம். அமெரிக்காவினுடைய பிரபலமான நடிகர், ஹாலிவுட் நடிகர் அர்னால்டு. இப்போ அவர் கொஞ்சம் ஒரு வயதானவர். ஆனால் இப்பொழுதும் கூட நல்ல, அதாவது இளமையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டுமஸ்தான உடல் தோற்றம் உடையவர். அந்த தோற்றத்தை வைத்து அவர் திரைப்படத்துறையிலே மேலும் மேலும் வளர்ந்து அதற்கேற்ற கதாபாத்திரங்களில் நடித்து மிக புகழ்பெற்று, உலக புகழ்பெற்ற நடிகராக அர்னால்டு தெரியப்பட்டார். அப்போ அரசியலிலும் அவர் பல்வேறு சாதனைகளை சாதித்து கொண்டிருக்கிறார். சாதிப்பதை நம்மால் காண முடிகிறது. இப்போ அர்னால்டு அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து மிதுன லக்கணம். லக்கணத்தில் புதன், ரெண்டாவது இடத்துல சூரியன், சனி, சுக்கிரன், வியாழன் ஐந்திலே, கேது ஆறாவது ஸ்தானத்திலே உச்சமாக இருக்கிறார், சந்திரன் தனுசு ராசி, இப்போ 12வது ஸ்தானத்திலே ராகுவும் செவ்வாயும். இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் வந்து 12ல் இருந்தாலும் அவர் மிதுன லக்கணத்துக்கு எதிரியாக கருதப்பட்டவர். 6, 11 கூடவர் மிகப்பெரிய எதிரி. அவர் 12ல் இருந்ததினாலே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் என்ற வகையிலே செவ்வாய் கட்டுமஸ்தான உடலை ராஜயோக ஒரு அது அமைவதற்கு அது ஒரு வகையிலே ஒரு ராஜயோகம், விபரீத ராஜயோகம். அடுத்து லக்கணம் பாருங்கள், மிதுன லக்கணம், ஆண் ராசி, மூன்றாவது ராசி. அதே போல் ராசிநாதன் தனுசு, அந்த தனுசு ராசி வந்து ஆண் ராசி. அப்போ லக்கணமும் ராசியும் ஆண் ராசிகளாக அர்னால்டுக்கு அமைந்து விட்டது. அடுத்து ராசிநாதன் வியாழன். அந்த வியாழன் புதனை பார்வையிடுகிறார் ஒன்பதாம் பார்வையாக. இப்போ இதில் வந்து புதன் வந்து பொதுவாக ஆண் கிரகம் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனாலும் கூட புதனுக்கு மிதுன வீடு வந்து ஆண் ராசியாகவும் கன்னி வீடு வந்து பெண் ராசியாகவும் இருக்கிறது. பார்த்துக்கிடுங்க. அப்போ அந்த இடத்துல அவர் ஆண் ராசிக்குரிய கிரகமாக இருக்கிறார். அங்கே குருவின் பார்வை பெறுகிறார். அது மட்டுமல்ல, புதன் செல்லும் நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம், அது வியாழனுடைய நட்சத்திரம். அப்போ ஆண் கிரகத்தோட தொடர்பு ஏற்படுகிறது. வியாழன் சூரியன்லாம் ஆண் கிரகம், செவ்வாயெல்லாம்.
அடுத்து ராசிநாதனும் வியாழன் தான். அந்த வியாழன் எங்கே செல்கிறார் என்று சொன்னால் அவர் துலா ராசி என்று சொல்லப்பட்ட அந்த துலா ராசி என்னது, அதுவும் ஆண் ராசி தான். அந்த துலா ராசியிலே பார்த்திங்கன்னா புனர்பூசம் என்ற தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே செல்கிறார். அப்போ அந்த ராசிநாதனும் அதிக வலிமைப்படுகிறார். இப்படி ஆண் ராசிகள் வந்து இவருடைய ஜாதகத்தில் லக்கணமாகவும் ராசியாகவும் அமைந்து அந்த ராசிநாதன் வலிமை பெற்று லக்கணத்தை தொடர்பு பெறுவது, லக்கணாதிபதி புதன் ஆண், அந்த மிதுன ராசி ஆண் ராசியாக அமைந்து புதன் அங்கே புனர்பூச நட்சத்திரமாகிய வேளானுடைய நட்சத்திரத்திலே செல்வது, இப்படி இருப்பதனாலே கட்டுமஸ்தான உடலை பெற்று அதன் மூலமாக மற்ற கிரகங்களுடைய துணையும் இருந்ததினாலே மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறார் அர்னால்டு. நன்றி, வணக்கம்.